ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரி, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னு கேட்டால், எத்தனையோ டைம் நாங்கள் மீன் குழம்பு வச்சேன், அதை காமிச்சிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் நீங்கள் மீன் மிளகு பொடி போட்டு வட்டிச்சு வைப்பாங்கல்ல கேரளாவில், அந்த மாதிரி வச்சு காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் இன்றைக்கி குடம்புளி போட்டு மீன் குழம்பு வட்டிச்சு தாங்க எடுக்க போகிறேன். அதுக்கு அயில நாங்கள் வாங்கியிருக்கோம். அயிலன்னா இது எவ்வளவு?
நூறு ரூபா.
நூறுரூவாய்க்கு அஞ்சு அயிலைங்க.
ம்.
நான் ரெடி பண்ண அயில இப்படி இருக்கும், ரெடி பண்ணாத அயில வச்சுருக்கேன்.
ம்.
பார்த்துக்கோங்க, உள்ளே நீட்டாக இருக்கும். இதை ரெண்டு பீஸ் ஆக்கிடுவேன். இப்படி ரெடி பண்ணிக்கிட்டேன். எப்படி ரெடி பண்ணுறது? இது நமக்கு மீனில் ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன் தாங்க.
ம்.
ரொம்ப ஈஸியாக
நீங்கள் ரெடி பண்ணுங்க பார்ப்போம். ஈஸியாக ம்.
ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அப்படி எங்கிட்ட வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ம். ஓகே.
அதுக்கு தான் நான் கத்திரியை வச்சு ரெடி பண்ணுறதுங்க.
ம்.
கத்திரியன்னு வைங்க, நமக்கு கையிலையும் அவ்வளோவா குத்தாது, நமக்கு ரெடி பண்ணி எரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். Oh my God.
ஈஸியாக ரெடி பண்ணிடலாம், சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும்.
Oh, ரைட் ரைட் ரைட்.
இனி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் விழுந்துச்சுன்னா ப நாய்களுக்கு லாபம், நமக்கு நஷ்டம்.
<laughs> இந்த பக்கம் விழுந்துச்சுன்னா நமக்கு.
இந்த பக்கம் விழுந்தாலும் எடுக்க முடியாது, கீழே விழுகிறதா கடல்ல இருந்தே கிடைக்கிது.
ம். ஆமாம்.
இருந்தாலும் முடிஞ்சுங்க.
ம்.
இனி இதை நம்ம உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்குவோம்.
ஓகே.
க்ளீன் பண்ணதை பார்த்துக்கிட்டீங்க. இப்படி தான் க்ளீன் பண்ணுறது. உள்ளே ஒன்றுமே இல்லாமல் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். அதே சமயம் ஏன் இவ்வளோ பின்னாடி போனீங்க?
ஓகே ஓகே. இல்லை, பின்னாடி போய்க்கிறேன்.
ஆ ஆ அதே சமயம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நீ நான் காமிக்கிறேங்க.
ம்.
மீனை கழுவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. கழுவி க்ளீனாக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு தக்காளியை நம்ம நறுக்கி இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தக்காளியை மட்டும் கிடையாது, தக்காளியோட இந்த ஒரு சின்ன கஷ்டம் இஞ்சி, கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடை வா வதக்குனாலும் போதும். என் பசங்க வெள்ளைப்பூடு வதக்கி இருந்துச்சுன்னா அதை எடுத்து தூர வச்சிருவாங்க. அதனால அரைச்சிக்கிட்டோம்னா அந்த சத்தியெல்லாம் உள்ளே போயிரும் பாருங்க. அதனால நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. மே
பட்டிக்கல்ஸ் பட்டிக்கல்ஸ்
பட்டிக்கல்ஸ்ன்னு இல்லை, இஞ்சி இந்த வெள்ளைப்பூடெல்லாம் அது தெரியுது தெரியுது.
பட்டிக்கல்ஸ்னா ஏமாத்து வேலை. அது அவங்களுக்கு தெரியணும்ல.
ஆ ஆ அதை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் நம்ம சின்ன வாண்டுங்க என்ன பண்ணுறாங்க, எடுத்து எடுத்து தூர வச்சிடுறாங்க.
ம்.
நம்ம அரைச்சி போட்டோம்னா அதை சாறு எல்லாமே உள்ளாவே இறங்கிருங்கிறதுக்காக நான் அதை செஞ்சிடறேன். மேக்சிமம் தக்காளி, அதாவது முட்டை குழம்புக்கா இருக்கட்டும், நம்ம மீன் குழம்புக்கா இருக்கட்டும், எந்த குழம்புலாம் உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக தேவைப்படுதோ அந்த குழம்புக்கெல்லாம் தக்காளியை நீங்கள் வதக்குற வதக்கி போடுறத விட அரைச்சி போட்டு பாருங்க, திக்னஸ் கூடும். அதுக்காக நான் அரைக்கிறதுங்க.
ஓ, அப்படியே போட்டிருக்கீங்களே, அரைஞ்சிருமா?
இப்படி அரைஞ்சிரும். அதாவது இந்த நடுக்க இருக்க அந்த கல் கல் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் நறுக்கி நான் எடுத்துருவேன்.
ம். ம்.
எடுத்துட்டு கழுவி போட்டு அப்படியே போட்டால் அரைஞ்சிரும். தக்காளி தானே, உங்களை மாதிரி முத்துனது கிடையாது.
<laughs> ஒன்ன மாதிரி எலசுகளா?
என்னைய மாதிரி கொஞ்சம் பிஞ்சு, மூணு வருஷத்துக்கு
ஓ, பிஞ்சு.
அல்ல பின்ன.
ஆமா, அதனால வாங்க இதை அரைச்சி எடுத்துக்கிறோங்க.
அரைங்க அரைங்க.
நீங்க உள்ள வாங்க, உங்களை பார்க்கத்தே நிறைய பேர் வெயிட்டிங்.
நான் வரல.
நம்ம சமையலை பார்க்கவா வெயிட்டிங்? என்னங்க அதானங்க உண்மை.
இல்ல, நீ உடனே ரொம்ப பேஜாராக்கிக்கிட்டு இருக்க கூடாது.
எப்பா இந்த இந்த அண்ணனை நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு எனக்கு வாயே வலிச்சிருதுங்க.
ம்.
எத்தனை தடவை நான் கூப்பிடுறேன்னு தெரியுமா? வரவே மாட்டேங்கிறாங்க வீடியோவுக்கு. குழம்பு வச்சிடலாமா? வாங்க. சட்டியை காய வச்சுட்டேங்க. சட்டியும் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊத்துறேன். இதே உங்க ஊர்ல கொஞ்சமாக்கா
கொஞ்சமா இதுதான் உங்க ஊர்ல கொஞ்சமான்னு கேட்க போறாங்க.
கொஞ்சம் தாங்க, கொஞ்சம். இதுக்கு வந்து செட்டியார் கொஞ்சம் நிறையா போகணும், அப்பத்தான் கொஞ்சம் டேஸ்ட் கூடும்பாங்க.
ம். ஓ சரி சரி சரி.
என்னைக்கு நீ வச்ச குழம்பு டேஸ்ட் பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்கிறது எனக்கு.
காதுல கேக்குதா? சரி சரி.
இப்ப என்ன காஞ்சிருச்சு கொஞ்சமா, அதெல்லாம் சட்டி காஞ்சிருச்சு.
அதுக்குள்ளேயுமா காஞ்சிருச்சு?
அங்க பாருங்க,
ரைட்டு. ஆ, அடுத்து போடுங்க. அடுத்து என்ன போடணும்?
கொஞ்சோண்டு கடுகு போடுறேங்க.
போடுங்க
இந்த கொஞ்சமா கடுகு போடுறேன்.
போடுங்க.
காயிருந்துச்சா காயலையா? சத்தம் இருக்கட்டும்.
முகத்தை வச்சு பார்க்கணும்.
உங்க முகத்தை வைங்களேன், உங்க முகத்தை வைங்களேன்.
கடுகு போட்டு வெடிச்சிருச்சு. அப்புறம்
கொஞ்சமா வெந்தயம்,
வெடிக்க ஒட்டி வெந்தயம் போடுங்க.
வெந்தயம் வெந்தயம் போட்டேன்.
ரைட். அப்புறம்
மூணு மூணு பச்சை மிளகு போடணும். என்கிட்ட ஒரு பச்சை மிளகு இருந்தனால பச்சை மிளகு போடுறேன்.
ரைட்டு.
கருவேப்பிலை
ஆ,
இந்த கொஞ்சம் வச்சிருக்க வெள்ளைப்பூடு,
வெள்ளைப்பூடு அதுல போட்டு வேற அரைச்சிருக்க.
அது பரவாயில்ல, ஒன்று ரெண்டு இருக்கணும். அவன்கிட்ட அரைச்சேன்னு சொன்னா நம்ம கேட்டுவிட்டாங்கன்னா என்ன ஒரு மாதிரி இருக்குன்னு, ஏய் வெள்ளைப்பூடு உரிச்சு தாண்டா போட்டிருக்கேன்னு சொல்லிக்கலாம்ல.
ஓ,
எல்லாம் ஒரு பிள்ளைங்களுங்கடி வேலைதான்.
ஒரு பிளானிங் தான் என்ன?
ஆஹ் ஏங்க ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேங்க.
ம்.
சின்ன வெங்காயம் தான் நம்ம நிறைய யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லாத பட்சத்துக்கு நான் பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம்
என்னதாம்மா உன்கிட்ட இருக்கு? பச்சை மிளகா இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு ஒப்பிக்கல, ஒப்பிச்சு ஒப்பிச்சு வைக்கிறியே. இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
இல்ல இல்ல இதை இதை எப்படி சொல்றது, பெரிய வெங்காயம் வந்து தப்பு கிடையாது.
ம்
ஆனா பெரிய வெங்காயத்தோட நல்லது உடம்புக்கு சின்ன வெங்காயம் தான்.
ம்
நம்ம அதிகமா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணா நல்லது, பெரிய வெங்காயத்தை குறைச்சிக்கிட்டு. நானும் பெரிய வெங்காயம் ஒண்ணு போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் இவ்வளவு போட்டிருக்கேங்க, போதும். வெங்காயத்தை ஏன் சாப்பிட போறாங்க? என்ன இங்க வதங்கிருச்சுங்க, வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு பூண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அதை அதில் போட்டுப்போம்.
ம் ம் ம்
சிலர் இஞ்சி போடுவாங்க, சிலர் போட மாட்டாங்க. ஆனால் இஞ்சி போட்டால் நல்லது தாங்க, டேஸ்ட் குறையெல்லாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும்.
ஆ Okay okay. இப்போ எங்க அந்த அரைச்ச பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, எண்ணெய் எல்லாத்தையும் போட்டு வதக்க போறேன்.
வெங்க ஆ சின்ன வதக்கியிருக்கேன். இது பச்சை வடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குவோங்க.
ஆ ஓகே
கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டு அதில் வதக்கி வைப்போம்.
ஓகே
வச்சுட்டு கொஞ்சோண்டு குடம்புளி கழுவி போட்டு லைட்டாக ஊற வைப்போம்.
ஓகே.
இதுதாங்க குடம்புளி, பார்த்துக்கோங்க.
குடம் புளி. ம்
குடம்புளி இது கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதை கழுவிப்புட்டு இந்த கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே ஊற போட்டுறேன். ஏன்னா அந்த தண்ணி இதை கரைக்கிறது கிடையாது, அப்படியே நம்ம உள்ளே போட போகிறது தான்.
ம்
இந்த தண்ணியோடய தூக்கி நம்ம ஊற்றிக்குவோம். புளி இருக்கிறதோறும் புளி கூடத்தான் செய்யும். இது வந்து ரெண்டே ரெண்டு புளி போட்டால் போதும். நம்ம வாழைப்புளி கரைச்சிக்கிட்டு இருக்கோம், இது கரைக்க வேண்டாம். ரெண்டாவது நல்லதும் கூட, அதனால தான் குடம்புளி போட்டு வைக்கிறேன். இந்த மிளகா பொடி போட்டு வத்த வச்சு இறக்குற குழம்பு எல்லாத்துக்குமே நான் குடம்புளி தாங்க போடுவேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நான் அதாவது
கொஞ்சம் அப்படி தள்ளி வா, முன்னாடி வந்து பேசு. என்னவோ முகம் திட்டு திட்டா தெரியுற மாதிரி இருக்கே.
இப்போ இந்த வெளிச்சம் சரியில்லைங்க. அல்ல வின இந்த ஸ்டாண்டை தூக்கிட்டு இப்படி வச்சு பாருங்க.
அல்ல இருமா, நான் வெளில போய்க்கிறேன்.
அல்ல வின இப்போ அப்படித்தான் அப்படிதான் தெரியுதுண்ணா.
ஆ, நீட்டா இருக்கு, நீட்டா இருக்கு, நீட்டா இருக்கு. ம் கொஞ்சம் பின்னாடி போய் நின்று பேசுமா, பயமுறுத்தாம. ஆ
என்னையா முன்னாடி வாங்குற பின்னாடி ஏங்க இப்படி பம்பரமாடுறீங்க?
ரொம்ப கேமரா பக்கத்துல வரக்கூடாதுல்ல. ஆ, சொல்லு சொல்லு, பேசு பேசு.
இருக்கிற முகரக்கட்டை தானங்க அதுல தெரிய போகுது. ஆ அல்ல வின்ன நீங்க இதை பார்க்க வேண்டாம், இதை பார்ப்போம் வாங்க.
ம் ம்
அல்ல வின்ன ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் வாங்க. இது எப்படி நல்லா வதங்கிருச்சு.
மொத்தம் பிளாங்க் ஆயிட்டியா?
ஆமா நல்லா வதங்கிருச்சுங்க.
நல்லா வத்தி வதங்கிருச்சு. இன்னும் கிண்டி விடணும். இன்னும் என்ன போடணும்?
மிளகாப்பொடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கும், அதனால ஒன்னரை ஸ்பூன் போடுறேன்.
போடுங்க. ம்
இல்லை ரெண்டு ஸ்பூன் கூட போட்டு விட்றேன். யார் திங்கிறவங்க அவ்வளோதானே.
என்ன சட்டி மொத்தம் மிளகா அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு.
இல்லை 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 கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேங்க.
ஓகே. இதுக்கு மல்லிப்பொடி கிடையாதா?
போடணும், கொஞ்சமாக போடணும்.
ம் என்ன தேடுற?
ஸ்பூனு தேடுனேன், ஸ்பூன் ஸ்பூன் உள்ள விழுந்துச்சா?
ஸ்பூனை தேடுறியா? ம்
ம் இது வெறும் மல்லிப்பொடிங்க, ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஆ ஓகே.
இதுக்கு மல்லிப்பொடியே தேவையில்லை, வெறும் மிளகா பொடி மட்டும் போதுமா இருந்துச்சு.
ம்
நான் கொஞ்சமாக போடுறேன். இது கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கட்டும் நல்லா.
ஓகே.
கொஞ்சமாக உப்பு போட்டு அதிலே வதக்குறேங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. ம்
சிவனேன்னு இருப்போங்க. நம்மளை ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னு தெரிஞ்சா நமக்கு அங்கே பார்ப்போம் இங்கே பார்ப்போம்.
ம்
ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ச்சி அவங்க பார்த்தாங்கன்னு வச்சுங்க, நம்மளை நம்மளே கவனிக்க ஆரம்பிப்போம். ஆமாவா இல்லையா, ஏ எதுவும் கம்மியா எங்கிட்டு இங்கிட்டு எதுவும் வித்தியாசமா இருக்கா அப்படின்னு.
ம்
என்ன நான் அப்படி, நீங்களா எப்படின்னு தெரியல.
<laughs>
ஆஹ் எப்படி இருக்கு, எப்படி அந்த டயத்துல நீங்க ஃபீல் பண்ணுவீங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. டயம் இருந்தா, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா.
ம் ஓகே.
என்ன பிரிஞ்சு வந்துருச்சு பாத்துக்கோங்க. எங்கிட்டுமா பிரிஞ்சு ஓடுதுன்னு கேட்க அப்படி கேட்பீங்க.
என்ன அதான் கேட்டேன். இல்ல என்ன காவிரி யாரா பிரிஞ்சு ஓடுது நீ, அதான் காணோம்.
ஹலோ, காவேரி யாரா ஊத்த, நான் அஞ்சு லிட்டர் ஊத்தல, கொஞ்சத்தே ஊத்துறேன்.
ம் ரைட்டு.
ஆஹ் எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க.
ஆ பிரிஞ்சிருச்சு. ஆமா.
இப்ப நம்ம அந்த புளி ஊற வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை தூக்கி இதுல ஊத்திடுவோம்.
ம்
கொஞ்சம் தேவைக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆ நான் கொஞ்சம் தான் சேர்க்க போறேன்.
சேர்த்துக்கங்க சேர்த்துக்கங்க.
இந்த மீன் ஒன்று வாங்கி வச்சிருக்கோம், இது எப்பதான் போடுவோம்?
இது அது லாஸ்ட்ல தான் போடணும்.
அது சரி.
எடுத்தோம் கவுத்தோம்னு போட்டோம்னா சும்மாவே என் குழம்பு நல்லா இல்லைங்கிறீங்க.
ம்.
இவ்வளோ பக்குவமாக வச்சு பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியது.
<laughs>
ஏங்க மீன் குழம்புலாம் நல்லா தாங்க இருக்கும்.
ஆமா, நல்லாத்தான் இருக்கும்.
ஆமாம், எங்கள்
நல்லாத்தான் இருக்கும்னு சொன்னேன், வேற என்ன சொன்னேன்?
எங்கள் வீட்டுக்கு காரம் கொஞ்சம் கம்மிங்க.
ம்.
நாங்கள் காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஏன்னா அம்புட்டும் பசங்க சின்னவங்களும் காரம் சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா, பெரியவங்களும் காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால காரம் குறைச்சி குறைச்சி சேர்த்துட்டு காரமாக சாப்பிட்றவங்களுக்கு நம்ம குழம்பு கொஞ்சம் சப்பட்டின்னு இதே இருக்கும்.
எப்படி இருக்கும்?
சப்பட்டின்னு ஆளை மாதிரியே ஆள் மாதிரியே.
<laughs> ம். ஆ? <laughs> ம்.
ஆ இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் திக்கா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்த விட்டு நல்லா திக்காயிருங்க. ரொம்ப திக்காயிரும்.
திக்கா இருக்கு திக்கா இருக்குன்னு ரெண்டு குண்டான் தண்ணியை ஊத்திட்டியா?
இவரை வச்சுக்கிட்டு ஒரு குழம்பு வைக்க முடியுமாங்க? இங்க பாருங்கங்க, இதுக்கு இதுக்கு பேர் தான் உங்க ஊர்ல ரெண்டு குண்டா தண்ணியா?
ஆ, ஆமா, நல்லா கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ இந்த பாருங்க, நல்லா கொதிச்சு என்ன பிரிஞ்சு வந்திருக்கா?
ம்.
வந்திருக்கு
என்ன வந்திருக்கா? இங்க என்ன என்ன இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியலையே.
வந்திருக்குங்க.
வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
இப்ப நம்ம இந்த நேரம் பார்த்து கழுவி வச்சிருக்கோமா மீன், அதை போட்டுருவோம் வாங்க.
ம். ரைட்டு, எடுத்து போடுங்க.
இவர் சட்டை வச்ச மீன் குழம்பு ஊத்துடி ஊத்துடி அப்படின்னு சாப்பிடும்போது திருட்டுத்தனமா எடுக்கிறேங்க.
ரைட்டு,
இந்த குழம்பை எப்படி சாப்பிட்றாருன்னு மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்க.
எல்லாரும் வாயில தான் சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு மட்டும் என்ன வேற மாதிரியா சாப்பிடுவாங்க? எல்லாம் வாயில தான் சாப்பிடுவாங்க.
ஆமா,
ஆமா,
இதுல இதுல வெந் வெந்தயம் பொடி பண்ணி போடுறவங்க இருக்காங்கங்க.
நடுவுலன்னு கொஞ்சம் இடம் இருக்கு, போடுங்க. ஆ. ம்.
நான் சேர்க்கலை, ஏன்னா லைட்டா ஒரு கசப்பு தன்மை இருக்குன்னு முத்து நினைக்கிறதுனால நான் அதை சேர்த்துக்கல இந்த குழம்புக்கு.
ம்.
இதே தேங்காய் அரைச்சி நம்ம மீன் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, இதே மெத்தடு தான்.
ம்.
ஆனால் கொஞ்சம் தண்ணியா ஜாஸ்தி வச்சுக்கிட்டு தேங்காய் அரைச்சி வைப்பாங்க. அதுல லைட்டா ஜீரகமும், ஜீரகம் இல்லை அது என்னது வெள்ளிய ஜீரகம், சோம்பும் வெந்தயத்தையும் லைட்டா பொடி பண்ணிட்டு சரி வறுத்துட்டு பொடி பண்ணி மேலே இறக்க போகிற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டு இறக்கிக்கலாம்.
அதே சோம்பு
அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரியும் வைக்கலாம், இந்த மாதிரி வைக்கலாம். இது நல்லா வத்தினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வத்தட்டும்.
நல்லா கொதிக்கட்டும். என்னாச்சு?
குழம்பு நல்லா வத்திருச்சு.
நல்லா வத்தி நல்லா கொதிக்குது.
இறக்கி இறக்கி வைக்க போகலாம்.
ம்.
மல்லித்தலை ஒரு ஆப்ஷன் தாங்க. எப்படி சொல்லுவோம், ஆப்ஷனா ஆப்ஷனா ஆப்ஷன் தாங்க.
ஆப்ஷன். ம்.
எங்க முத்துக்கு பிடிக்குங்கிறதுனால நான் மல்லித்தலை சேர்த்துக்கிருக்கேன். அதனால இறக்க போகையில கொஞ்சம்
நான் குழம்புதே வாடல்ல, இந்த மல்லித்தலை வாடைய வச்சாச்சு, இந்த மல்லித்தலை வாடைய வச்சாச்சு சாப்பிட்டுருவோமேன்னுதே. வேற என்ன, எல்லாமே பிடிச்சிடலாம், ஒண்ணு கிடையாது.
இல்லைங்க, அவருக்கு மூக்கு சரியில்லை, அடைச்சிருக்கு, அதனால வாடை எதுவும் வெளியில வரப்போறது இல்ல.
ம்.
இப்ப பாருங்க, நான் வச்ச குழம்பு இங்க இருந்து அங்க கூப்பிட்டு கேட்டு சேச்சி வாடை வருதுனாலும் அது மண்டையாட்டுவோம்.
ம்.
என்ன சொல்
ஆமா, அதுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்னு தெரியல. என்னமோ கேக்குறாங்க, அது ஊன்னு மண்டையாட்டம். வேற என்ன சேச்சி செய்யும்?
ஆஹ் இங்க வாங்க, ஒரு இடத்துல வந்து குழம்பு எப்படி திக்னஸா எப்படி என்னைய கொண்டா கொண்டாங்குது பாருங்க.
ம். ஆமா, என்னத்த கொண்டாங்குது?
இங்க பாருங்க, தெரியுதா?
ம், சூப்பர்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
இதை சாப்பிட்டு காமிக்கணும்னு சொல்லுவீங்க.
ம்
ஆஹ் எங்க முத்து தானே சாப்பிட்டு காமிக்கட்டுங்க.
நோ நோ, அந்த விஷ பரீட்சைக்கு நான் ஆளு கிடையாது.
இல்ல நீங்க வாங்க, ஸ்டாண்ட்ல வச்சுட்டு வாங்க.
ம்.
இவங்க என்னங்க வரவே மாட்டேங்கிறாங்க. எப்ப ஏன்னா அந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் பின்னாடி துரத்துறதே என் வேலையா வச்சிருக்கனே. ஐயா ஐயா.
ஐயோ, நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்ல புட்டுக்கு எதுக்கு மீன் கறின்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஹலோ, சோத்தை அப்படி புட்டுலே நீங்க என்ன தெரியுதா? என்ன அநியாயம் பண்றாரு பாருங்கங்க. இந்த சோத்துக்கு என்னங்க ஒன்னோட ஒண்ணு ஒட்டியிருக்கான்னு பாருங்க. புட்டுக்கு எதுக்கு நல்லா? ஆமா,
ஓ, அதை புட்டு வச்சுக்கலாம், இனிமே கல்லு மாதிரி தூக்கி வச்சு.
நீங்க என்னதான் மீன் ஒரு மீன் குழம்பு ரெசிபி போடுறீங்களா என்ன அப்படின்னு கேக்குறீங்க பாருங்க.
ம். இரு, ஆட்டாம இருமாங்கிட்டு. ம், பாத்துக்கிட்டீங்களாங்க? நல்லா பாத்துக்கங்க. மீன் குழம்பு சாதம் நல்லா இருக்கு.
நல்ல அயில மீன் போட்டு மிளகு வட்டிச்ச குழம்புங்க. இப்ப அடுப்பு அமர்த்திடுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் சென்று பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா கெட்டி ஆயிரும். எனக்கு இப்பவே
அங்கே பேச முடியல, எச்சி ஒழுகுது.
உண்மையிலே காரம் கம்மியா இருக்கும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு கொஞ்சம் காரம் இருக்கும்னு எனக்கு தோணுது. நல்ல டேஸ்டா இருக்குங்க. பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையிலே சூப்பரா இருக்கும். இதை முத்து சாப்பிட சொல்லி பார்ப்போம்.
ம் ம்.
ம் வாங்க. இதுதான் குழம்போட ஃபைனல் கண்டிஷன். பாத்துக்கங்க எப்படி இருக்குன்னு.
நாங்க என்ன என்ன வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
சாப்பிட்டுட்டு என்ன சொல்லுவீங்க? நமக்கு எது அடிபாடோ அதுதானே செய்யணும்.
தள்ளுமாங்கிட்டு கைய கழுவுவோம்.
என்ன சாமி அப்படி நான் சாமி கும்பிட போறீங்களான்னு பார்த்தேன்.
ம், சாமியார கும்பிடணுமாக்கம். ம், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்னதான் நம்மளா இருந்தாலும் முதல்ல இங்க கொடுத்துருவோம். ம்
நல்லா இருக்குங்க,
ம், அப்படித்தான் சொல்லணும். வீடியோல வீடியோல அப்படித்தான் சொல்ல, நல்லா இல்லைன்னா சொல்ல முடியும்.
உண்மையிலே சூப்பரா இருக்குங்க.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம்
மீன் நல்லா வந்து நல்லா இருக்கு.
முகத்தை நல்ல ஆக்ஷன்லாம் வச்சு சொல்லணும். என்ன நல்லா இருக்குங்க உண்மையிலே. ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ம்,
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? நான் செய்யும் முறையில ஏதாவது உங்களுக்கு சரிப்பட்டு வரலங்க, இது இந்த மாதிரி போடணும்
இல்லைங்க இப்படி இல்லைங்க இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம்.
சொல்லுங்க.
ஓகேவா?
ஆமா, நேத்து ஏதோ ஒரு குழம்பு வச்சு கொடுத்தேனே, என்ன குழம்பு? அதுல வெந்தயம் போடணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் என்னவா இருந்துச்சு? என்ன வச்சேன் என்ன வச்சேன்
என்னம்மா வச்ச தெரியலம்மா, ஞாபகம் இல்லம்மா.
நேத்து ஏதோ ஒண்ணு வச்சேனே.
ஸ்டூவா?
ஆஹா, ஸ்டூல் அடித்தாங்க.
ம்,
ஏதோ ஒரு குழம்பு வச்சதுக்கு அதுக்கு வெந்தயம் போட்டா நல்லா இருக்கும்க்கான்னு சொல்லியிருந்தீங்க சாம்பார்ல.
சாம்பார்மா?
ஆமா, வெந்தயம் போட்டா நான் நான் வெந்தயம் போடலாங்கிறதே நீங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்,
ஸோ இன்னி ட்ரை பண்ணி பாக்குறேங்க கண்டிப்பா. உம் இந்த குழம்புல வேற என்னெல்லாம் சேர்த்துக்கலாங்கிறது உங்க கருத்து இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான் அதை வச்சு கத்துக்கிறேங்க. எது
உண்மையிலேயே செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பாடு. பெருமைக்கா சொல்றேன், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குமா.
இதை விட இன்னைய விட நாளைக்கு இது நம்ம இப்ப செஞ்சதோட பரிமாறி சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆனா இதை விட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சோம் நாளை மறுநாளும் சாப்பிடும்போது ஐயோ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த மீன் குழம்பு
இன்னும் நான் அஞ்சாறு நாள் கழிச்சு வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பரா தான் இருக்கும்.
இந்த மீன் குழம்பு பொதுவாகவே மீன் குழம்பு பழசு போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. உம் நாங்கள் தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ தவறாக செய்முறை செய்திருந்தாலோ மன்னித்து மறந்து விடுங்கள். ஓகேங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.